நவீன டிஜிட்டல் உலகில் சைபர் கிரைம் மோசடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கார்டு மேல் 16 எண், OTP, hacking, வாட்ஸ்அப்பில் லிங்கை கிளிக் செய்தால் மோசடி, டிஜிட்டல் அரெஸ்ட், ஆன்லைனில் ஆள் மாறாட்டம் செய்து பணம் பறிப்பது என்று தினசரி நூதன முறையில் ஏராளமான மோசடிகள் நடந்து வருகிறது. அதிலும் தற்போது AIயின் பயன்பாடு மக்களிடையே அதிகரிக்க தொடங்கியதில் இருந்து AI மூலம் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரிப்பது போன்ற விஷயங்களும் எல்லையை மீறி நடந்து வருகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிராக ஆன்லைனில் நடக்கும் பாலியல் சீண்டல், பெண்களுக்கு எதிராக புகைப்படங்களை டீப்ஃபேக் செய்வது, மார்பிங் செய்வது, ஆபாசமாக புகைப்படத்தை சித்தரித்து மிரட்டி பணம் பறிப்பது என பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன் நடிகை பிரியங்கா மோகனின் AI மூலம் உருவாக்கப்பட்ட புகைப்படங்கள் வைரலானதை தொடர்ந்து அவை போலி புகைப்படங்கள் என பிரியங்கா மோகன் மறுத்து அவற்றை ஷேர் செய்யாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதேபோல் மும்பையில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட விழாவில் பேசிய akshaykumar தன் மகள் ஆன்லைனில் கேம் விளையாடி கொண்டிருக்கும் போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தன் மகளிடம் நிர்வாண புகைப்படம் கேட்டதாக வெளிப்படையாக கூறி அதிர்ச்சி தந்தார். சமீபத்தில் கூட நடிகை அதிதி ராவ் பெயரை பயன்படுத்தி அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பலரிடம் பணம் பறிப்பு முயற்சியில் ஈடுபட்டதாகவும் தான் அது போன்ற செயலில் ஈடுபடவில்லை என்றும் எச்சரித்திருந்தார். நடிகை கிரிஜா ஓக் தனது புகைப்படங்களை ஆபாசமாக AI மூலம் சித்தரித்து பரப்புவது குறித்து அவர் வருத்தம் தெரிவித்திருந்தது கூட இணையத்தில் படு வைரலானது. நடிகை ராஷ்மிகாவின் டீப்ஃபேக் புகைப்படங்கள், மிர்ச்சி சரவணனிடம் வாட்ஸ்அப் மூலம் நடந்த மோசடி என அடுக்கிக் கொண்டே போகலாம். நாம் கண்ணுக்கு தெரிந்த மோசடிகளுக்கே எண்ணிக்கை இல்லை என்றால் தெரியாமல் வெளிவராமல் நடக்கும் சம்பவங்கள் எண்ணிக்கையின் அளவு எவ்வளவு இருக்கும்? சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், முதியவர்கள், ஏன் பணக்காரர்கள் என யாரும் இந்த சைபர் மோசடி தாக்குதலில் இருந்து தப்புவது கிடையாது. இதனை தடுக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் டிஜிட்டல் வளர்ச்சிக்கேற்ப அதன் குற்ற சம்பவங்களும் பல்வேறு வகையில் வளர்ந்து நடந்து கொண்டேதான் வருகிறது. மேலும் சமூக ஆர்வலர்கள் பலர் சைபர் குற்றம், AI மூலம் உருவாக்கப்படும் புகைப்படங்கள் என டிஜிட்டல் யுகத்தில் மக்களை பாதிக்கும் விஷயங்களுக்கெல்லாம் முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பதே முதன்மை கோரிக்கையாக இருந்து வருகிறது. டிஜிட்டலில் நடக்கும் மோசடிகளுக்கு தீர்வு என்ன? ஒருவேளை நாம் இந்த மோசடிகளுக்கு உள்ளானால் உடனடியாக நாம் செய்ய வேண்டியது என்ன? எந்த வெப்சைட்டில் கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும்? இது மாதிரியான மோசடிகளுக்கோ அல்லது தாக்குதலுக்கோ ஆளாகாமல் இருக்க நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன போன்ற பல விஷயங்களுக்கு சைபர் வல்லுநர் கார்த்திகேயன் பதிலளித்துள்ளார்.
சைபர் கிரைம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கிற கிரைம்ஸ் எல்லாமே வந்து வெல் ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்த சைபர் கிரைம்ஸ் அப்படின்றது டிஃப்ரெண்ட். பட் இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 வருஷமாக நடக்கிற கிரைம்ஸ் அப்படின்றது டிஃப்ரெண்ட். ஸோ இந்த வெல் ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் லெவல்ஸ் வந்து different types of target levels வச்சிருக்காங்க. So aged person, senior citizens இவங்களை தனியாக டார்கெட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கேம்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி டீனேஜர்ஸை டார்கெட் பண்ணுற மாதிரி வந்து தனியாக ஸ்கேம்ஸ் வச்சிருக்காங்க. மிடில் ஏஜ்டு பர்சனை டார்கெட் பண்ணுற மாதிரி வந்து நிறைய ஸ்கேம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்கேம்ஸ் நடந்தாலும் இதனோட ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து பேராசை. ஸோ குயிக்காக மணி வந்து ஏர்ன் பண்ணணும், லைக் இந்த கஷ்டமே படாமல் மணி ஏர்ன் பண்ணணும் இப்படின்னு நினைக்கிறவங்கள ஒரு டார்கெட்டு. இன்னொன்று வந்து மரியாதையாக, அதாவது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சர், இது மேலே மரியாதை வச்சிருக்கவங்கள டார்கெட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குயிக்காக மணி ஏர்ன் பண்ணணும், வந்து லைக் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் மணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள டார்கெட் பண்ணுறது தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைக் நீங்கள் வந்து ஒரு 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5000 ப்ராஃபிட் வரும்னுவாங்க. அதே நீங்கள் 1 lakh invest பண்ணீங்க அப்படின்னா 5 lakhs profit வரும்னுவாங்க. 1 crore invest பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி அது வந்து 4 டைம் 5 டைம் மல்டிப்ளை ஆகும் அப்படின்வாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து நிறைய பேர் வந்து பணத்தை இழந்துடுறாங்க. இனிஷியல் டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இனிஷியலாக ஒரு they will start from thousands, ஒரு 5000 இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ப்ராஃபிட் 10,000 வந்திருக்குன்னு காமிப்பாங்க. அந்த ப்ராஃபிட்டை நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் கிரெடிட் பண்ண அலோவும் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ நெக்ஸ்ட் லெவல் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நீங்கள் தோணும். அதுக்கப்புறம் நீங்கள் லேக்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஆப் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, இல்லைனா ஒரு வெப்சைட்டில் ஒரு லாகின் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் எல்லாம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும், ப்ளஸ் உங்களுக்கு வர ப்ராஃபிட்ஸும் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு காமிப்பாங்க. ஸோ அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கே ஆசை அதிகமாகும். ஓகே, நம்ம வந்து ஒரு 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம், இப்போ 15 லட்சம் நம்ம ப்ராஃபிட் காமிக்குது, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு காமிச்சிட்டே இருக்கும். அண்ட் மோரோவர் வித்ரா பண்ணலாம் நடுவில் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வித்ரா பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் IPO ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம், அந்த IPOல நம்மளுக்கு வந்து இன்னும் ப்ராஃபிட்ஸ் வர பேர் இருக்குது, அது இல்லாமல் இது இன்ஸ்டிடியூஷனல் IPO அப்படின்றதுனால உங்களுக்கு கம்மி ரேட்டு கிடைக்கும், அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு 1 crore கிடைக்கும், வந்ததுக்கப்புறம் டோட்டலாக நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி இருக்கிற அமௌண்ட்டையும் வித்ரா பண்ணாமல் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் போட்ட அமௌண்ட் ஒரு பக்கம் இருக்கும்போது ப்ராஃபிட் அமௌண்ட் இன்னொரு பக்கம் இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸாஸ்ட் ஆயிடுவீங்க, இதுக்கு மேலே என்னால் பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு எக்ஸாஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வித்ரா பண்ணணும்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் டேக்ஸ் ஒரு 30% பே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைக் அதை தாண்டி வந்து சில சார்ஜஸ் எல்லாம் இருக்குது, அந்த சார்ஜஸ் எல்லாம் பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்க வச்சு பணத்தை கட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிற பணத்தை இழந்தது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கி வீட்டை அடமானம் வச்சு நகை அடமானம் வச்செல்லாம் நிறைய ஸ்கேம்ஸ்ல பணத்தை கட்டியிருக்காங்க. லட்சக்கணக்கில் மட்டும் இல்லை, கோடிக்கணக்கில் கட்டி ஏமாந்துருக்காங்க. சப்போஸ் அந்த மாதிரி இடத்துல வந்து பணத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக 1930 அப்படின்ற ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் போயிட்டு cybercrime.gov.in அப்படின்ற ஒரு வெப்சைட்லையும் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பணம் வெளில போயிருக்கோ அந்த பணத்தை எந்தெந்த அக்கௌண்ட்டுக்கெல்லாம் போயிருக்கோ அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிவர்ஸ் பண்ணலாம். பட் இந்த கம்ப்ளைண்ட் வந்து எவ்வளோ குயிக்காக கொடுக்குறீங்களோ அவ்வளோ குயிக்காக உங்களுக்கு பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிலே ஆக டிலே ஆக பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்று இந்தியாக்குள்ளே இந்த பணம் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம லேயர் பை லேயர் போய் கூட வந்து அந்த அமௌண்ட்ஸ் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. பட் மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கிரிப்டோ கரன்சியாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கிரிப்டோ கரன்சியாக கன்வெர்ட் பண்ணும்போது அது இந்தியா விட்டு பணம் வெளியில் போயிடுது. அதனால கிரிமினல்ஸை பிடிக்கிறதும் கஷ்டம், பணத்தை ரெக்கவரி பண்ணுறதும் கஷ்டம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ்ல யாருமே விழுந்துடாதீங்க.